அந்த டீ கடைக்காரர் செய்த செயல், அதை எப்போ பேசினாலுமே எனக்கு என்னை மீறி எமோஷன் வந்துடும். நாற்பது வருஷமாக மாத்திரையாக முழுங்கி தீர்ந்தனோ தவிர எனக்கு சொல்யூஷன் கிடைக்கவில்லை. பட் இங்கே சொல்யூஷன் கிடைச்சிது. படிப்படியாக மெடிசனை கட் பண்ணி இன்றைக்கி நான் வந்து வித்தவுட் மெடிசன் நார்மலாக நல்லா இருக்கிறேன். நண்பர்களே, ஒருவர் இருவர் இல்லை, கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேருக்கு மாத்திரைகளை மீட்டு எடுத்திருக்கிறது பகவத் மிஷன். இந்த ஒட்டுமொத்தமான மனம் சம்பந்தப்பட்ட அத்தனை நோய்க்கான ஆணிவேர் எதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நாம் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸும் முக்கியத்துவத்தினால் மட்டுமே அது வளர்கிறது. நீங்கள் அதுக்கு ரெஸ்பான்ஸ் முக்கியத்துவமும் ரெஸ்பான்ஸும் கொடுக்கலனா அது ஆட்டோமேட்டிக்காக எப்படி அதனுடைய சூடு இருந்துச்சோ அது படிப்படியாக குறைஞ்சி
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.
இப்போது கடைசியாக நம்ம பார்க்க போகிற சினாரியோ என்னென்னா, ஓசிடி, மனநோய், எல்லா என் எந்த விதமான மனநோயாக இருந்தாலுமே. ஓகே, இப்போது உலகத்துலேயே ஒரு பெரிய ப்ராப்ளம், நிறைய பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா இது வந்துட்டு இந்த மனநோயை தான் நம்மளால் சொல்லலாம். இது இப்போ வந்து அது ஒரு பெரிய பிஸ்னஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, சின்ன குழந்தையிலேருந்து பெரிய எவ்வளோ நம்ம ஒரு எயிட்டி நைன்ட்டி இயர்ஸ் ஓல்டு அந்த ஏஜ் குரூப்லேருந்து எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதமான மனநோய், அதுக்கான சென்டர்ஸ். இப்போ அதனால ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருந்தாலுமே அதை ஒரு hyper tension disorder, hyper active child, ஏதோ ஒரு கேட்டகரியில் போட்டுடுறாங்க.
நினச்சிட்டு போகலாம்.
ஓகே, அண்ட் சரி, இந்த மாதிரி சென்டர்ஸ் வர்றதெல்லாம் கூட பரவாயில்ல, ஆனால் அவங்க ஆக்சுவலாக அந்த ப்ராப்ளம்க்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களா அப்படின்னா அந்த அளவு இன்னும் சயின்ஸே வந்து முன்னேறல. ஏதோ ஒன்று ஒரு ஒரு ஓரத்தில் நம்ம வந்து அதுக்கான ஒரு ஏதோ ஒரு சொல்யூஷன் கொடுக்குறோமே ஒழிய ஆக்சுவல் ப்ராப்ளம் நிரந்தர தீர்வு கொடுக்குறோமா, அந்த ஃபஸ்ட்டு அந்த ப்ராப்ளம் எதனால் வருது, ஏன் இப்படி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டோமா அப்படிங்கிறது கிடையாது.
இல்லை, நம்ம அஞ்சு பேர் தான் எடுக்கிறோம்.
இதனால் இந்த மாதிரி பிஸ்னஸ் சென்டர்ஸ்லாம் வந்து ஆக்சுவலாக வந்து இப்போ மெ மெடிசன்ங்கிறது வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் சென்டர் மாதிரி தான் ஆயிடுது.
மேனேஜர் அம்மா தான்
அது எந்த அது மனநோயாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபிசிக்கல் ஹெல்த்தாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து எஜுகேஷன்லேருந்து எல்லாமே ஒரு பிஸ்னஸ் மாதிரியே நம்ம பார்க்க பார்க்கும்போது ஆக்சுவலாக ஒரு உணர்வு பூர்வமாக ஒருத்தங்க ஒருத்தங்களோட தொடர்பு கொள்கிறதோ, ஒருத்தங்களுக்காக நம்ம வந்து பரிவோடு நம்ம ஒரு வேலையை பண்ணுறதோ அது இல்லாமே போயிடுது. அந்த ஒரு அரவணைப்பு இல்லாததுனாலேயே நிறைய பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி நம்ம முன்னாடி ஒரு பூதம் மாதிரி வந்து நின்று இருக்கு.
போய் உட்காந்தா என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது.
கடந்த ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக இருபதாயிரம் பேருக்கு மேலே Saravanan அவரை தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனைக்காக மட்டுமே, எத்தனையோ பிரச்சனைகள் இப்போ சொன்ன, இப்போ நாங்கள் சினாரியோஸ் போட்டிருந்தோம் இல்லையா, ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வேலையில் நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் அதில் நம்மளால் ப்ராக்ரெஸ் பண்ண முடியாமல் இருக்கிறது, அடிக்ஷன்ஸ், எவ்வளவோ இந்த மாதிரிலாம் எவ்வளவோ ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் கொடுத்துருந்தாலும் எஸ்பெஷலி ஓசிடினால வெளியில் வந்தவங்க வந்துட்டு இருபதாயிரத்துக்கு மேலே இருக்காங்க.
உன் பக்கம் மட்டும் திரும்பவே மாட்டேன். ஐயோ போட்டு தாக்கு ஏத்தணும்ல.
அதுவும் சாதாரண ஒரு புரிதல், இந்த புரிதல் மட்டுமே ஒரு இந்த மாதிரியான ஒரு அடிக்ஷன்ஸ்ல இருந்தோ இல்லை ஒரு மனநோயில இருந்தோ எப்படி ஈஸியாக அவங்களே இதில் வந்து அவங்களே தான் வெளியில் வரணும், அந்த வெளியில் எப்படி வர்றதுக்கு ஈஸியாக இருக்குது இந்த புரிதல் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இது இது இதுக்காகவே நிறைய செஷன்ஸ் அவர் கொடுத்துருக்காரு, நிறைய ரெக்கார்டிங்ஸ் இருக்குது. அதோட மைய கருத்து என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக கொஞ்சம் டைம் எடுத்தாலுமே இது நிறைய பேர் இதனால் அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதுனால இதை நாங்கள் டீட்டெயில்டாக இது ஒரு முக்கியமான டாப்பிக்காக அட்ரெஸ் பண்ணுறோம்.
பேட் ஹேபிட்டுக்கு ஆணி வேர்னு சொன்னோமோ, ஆணி வேறுங்கிறது கில்ட்டுன்னு சொன்னோம் இல்லையா, அது மாதிரி இந்த ஓசிடி, மென்டல் டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி என்று சொல்லப்படுகிற எப்படியேனாலும் சொல்லப்படுகிற மன நோய்க்கு ஒரே ஒரு சொல்யூஷன். நண்பர்களே, நான் பெருமைக்காக சொல்கிறேன் நினைக்காதீங்க. I am a B pharmacy. நான் மருந்தை பற்றி எனக்கு நிறைய தெரியும். நான் ஒரு அஞ்சாறு வருஷம் ஒரு சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட அவர் இருக்கிறப்ப மருந்து எழுதுறது மெடிக்கல் ஃபாலோஅப்லாம் இருந்தேன். ப்ளஸ் டாக்டர்களே எனக்கு இதை பற்றி ஒரு, நான் இது பெருமைக்கு சொல்ல, ரிசர்ச் பண்ணி புரிஞ்சுக்கிட்டது தான் இப்போ உங்கள்கிட்ட அந்த சாராம்சத்தை சொல்கிறேன் அப்படிங்கிறத தான் இங்கே பதிவு பண்ணுறேன். இப்போது மனநிலை பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் தப்பாக இருக்காங்களா? நார்மல் பர்சன்லாம் நல்லா இருக்காங்கன்னு அர்த்தமா? நாம் லைட்டாக இருக்கிறோம், அவங்க அதிகமாக இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் இருபது பர்சன்ட் சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிருக்கிறேன்னா அவர் ஐம்பது பர்சன்ட்டுங்கும் போது பளிச்சுன்னு தெரியுது. பட் நம்மளே உணர்ச்சி வசப்பட்டு கத்துறோம், அதெல்லாம் சைக்காலஜிக்கல் இல்லாமல் என்ன அது? ரைட், எல்லாமே சைக்காலஜிக்கல் தான். அப்போ வந்து எமோஷனை வந்து நிதானம் இல்லாமல் எனக்கு வந்த எமோஷன்ஸோ ஃபீலிங்ஸோ கையில் எடுத்து நான் கத்துற கற்று தான் சண்டை எல்லாமே அதை தான் வேறு எதாவது இருக்கா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். என்னுடைய எமோஷனையோ என்னுடைய நெகட்டிவையோ எதையோ ஒன்று நான் பற்றி பிடிச்சி எடுக்கிற முயற்சி தான் அத்தனை சண்டைக்கும் அத்தனை கிரிமினல்ஸுக்கும் பேஸ் ஆதாரம் இதுதான். நீங்கள் எப்படி வேணாலும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். நான் எல்லா வகையிலும் அனலைஸ் பண்ணிட்டு தான் சொல்கிறேன், ஓகேவா? இப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா சிம்பிளாக பட் எல்லோரும் புரிஞ்சிக்கிற மாதிரி ஒரு ஐடியாலஜி தான் இப்போ நம்ம சிந்தனை பண்ண போகிறோம். இப்போ நான் சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேட்குமாறு கேட்டுக்கிறேன். இப்போ வந்து நானும் என்னுடைய நண்பர் ரெண்டு பேரும் இருபது வருடங்களாக டெப்த்து நண்பர்கள்னு அப்படி ஒரு டீப்பஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். என்ன அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே தட்டத்தில் சாப்பிட்றது, ஒரே தட்டத்தில் சாப்பிட்றது, ஒரே படுக்கையில் படுத்து தூங்குறது, என்னுடைய துணிகளை அவர் போட்டுக்கிறது, அவருடைய துணிகளை நான் போட்டுக்கிறது, அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டெப்த்தான நண்பர்கள், இணைப்பிரியா நண்பர்கள்னு சொல்லுவாங்கள்ல, இரட்டையர்கள் அப்படிங்கிற மாதிரி. என்ன ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தா அவர் இல்லாமல் இருக்க மாட்டார், அவர் இல்லாமல் இடத்துல நான் இருக்க மாட்டேன். அப்படி ஒரு டெப்த்து ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிங்க. இருபது வருஷம் கழித்து தற்செயலாக என்னுடைய நண்பருக்கு ஒரு மனநிலை ஏதோ ஒரு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டார். பாதிக்கப்பட்டு கொஞ்சம் பைத்தியமாகவே ஆயிட்டார். ஆயிட்டவர் என்ன பண்ணுறாரு, ஐ பைத்தியமானது கூட பிரச்சனை இல்லை, அவர் என்ன பண்ணுறாரு, என்னையே சொல்கிறாரு, ஒன்னால் தாண்டா நான் நாசமாக போனேன், என்னுடைய இந்த நிலவரத்துக்கு வேறு யாருமே காரணம் இல்லை, நீ தான் என் வாழ்க்கையை ஒழிச்சது, நீ தான் என்னுடைய என்னை நாசம் பண்ணது வேறு யாரும் இல்லை, நீ தான் அப்படின்னு சொல்லி கண்ட மேனிக்கு கச்சா முச்சான்னு பேசுகிறார். இப்போது நானும் அவரும் இருபது வருஷமாக நகமும் சதையும் போல ஒன்றி இருந்தவர்கள். அப்போ எனக்கு அவர் மேலே கோபம் வருமா, பரிதாபம் வருமா? கோபம் வருமா? நல்லா இருந்து பேசுனான்னா நியாயம் இருக்குது. அவனே பாவம் பைத்தியமாக இருந்து பேசும்போது எனக்கு என்ன தோணும்? நல்லா இருந்தால் பாவம் என்ன ஆயிடுச்சோ தெரியல, இப்படி இருக்கிறான் அப்படின்ற பரிதாப உணர்வு தான் வரும். அப்போ என்ன, சரி சொல்லிட்டியா, சரி வா உட்கார் வா, பாரு டிஃபன் ரெடியாக இருக்குது சாப்பிடு, இல்லை வேறு எதுவும் சாப்பிட்றியா? அவருக்கு தேவையான பராமரிக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் செய்வோமோ தவிர அவர் என்னை பற்றி திட்டுன திட்டுகள் எதுக்கும் நான் என்ன பண்ணிக்க மாட்டேன், ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன் தானே. இருபது வருஷம் நகமும் சதையாக இருந்தாலும் அப்படி தான் எப்படியோ போடான்னு சொல்லி துரத்திடுவோமா? நத்திங். இதோட முடிஞ்சுதா? அடுத்தது எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மீட் ஒரு நூறு பேர் சேர்ற ஒரு இடத்துல நான் அவரையும் கூட்டி, எப்போ என்ன நம்ம இரட்டையர் தானே, எங்கேயும் அவர் விட்டுட்டே போகிறதில்ல, கூப்பிட்டு போகிறேன். போகிறோடனே திடீர்னு மைக்கு கிடைக்குது. அவர் மைக்கு பிடிச்சினாரு, உட்காந்துருக்கானே Saravanan, இவன் தான் என் வாழ்க்கையை சீரழிச்சான், நல்லா இருந்தது என் வாழ்க்கையை ஒழிச்சு கட்டினது இவன் தான் சொல்லிட்டு ஒரு அந்த ஒரு நூறு பேருக்கும் தெரிகிற மாதிரி கத்தி கண்ணா அப்படின்னு பேசி முடிக்கிறார். இப்போ நான் என்ன பண்ண முடியும்? இப்போ கோபம் வருமா சொல்லுங்கள்? ஒன்றும் பண்ண முடியாது. அவனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு வாய்ப்பே இல்லை. வாய்ப்பு இருக்கா? நான் என்ன சொல்லுவேன், பேசிட்டியாடா, பேசி முடிச்சிட்டியா, சரி வா உட்காருவா, பாரு லஞ்சு ரெடியாக இருக்குது சாப்பிட்லாம், ஏதாவது சாப்பிட்றேன்னா சாப்பிடு. அந்த என்னை பற்றி எவ்வளோ தரைக்குறைவாக என்ன விமர்சனம் பண்ணதையும் நான் என்ன பண்ண மாட்டேன், மைண்டில் அதுக்கு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேன். பட் அவனுக்கு என்ன டேக் கேர் பண்ணுமோ அதுக்கு எல்லாமே நான் வந்து செயல் ரீதியாக ஃபிசிக்கலாக அவனுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுமோ அதை பண்ணுவேன். அவன் சொன்ன அத்தனை வார்த்தைக்கும் நான் சைக்காலஜிக்கலாக எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேன். புரிஞ்சுதா உங்களுக்கு?
வெளியில் நான் பயணிக்கும் பொழுது என்னோட ஆஃபீஸில் சிலருக்கு ஏற்படலாம், வீடுகள்லேயே சிலருக்கு இந்த மாதிரி சூழல் இருக்கலாம். நான் சொல்கிறது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நிறையா இருக்குது, அதெல்லாம் பேசுனா ஏகப்பட்டது இருக்குது. உங்களுக்கு பொருந்தாத சூழ்நிலைகள்லாம் நீங்கள் எப்படி பாருன்னா அவங்கள ஒரு சைக்காட்ரிக் பேஷண்ட்டாக பார்த்து சொல்கிறது புரியுதுங்களா? யாரால் நீங்கள் அதிகம் அஃபெக்ட் ஆகுறீங்களோ அவரை வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் மேலே கோபம் வராது, அவர் மேலே பரிதாப உணர்வு மட்டுமே வரும். உண்மையில் அவங்க கத்துறாங்கன்னா நார்மலாக இருந்து கத்துறாங்களா, சைக்காலஜிக்கலாகி கத்துறாங்களா? அப்போ வந்து ஏதோ ஒரு உணர்ச்சியின் பிடியிலோ ஏதோ ஒரு எண்ணத்தின் பிடியிலோ லாக்காகி தான் அவங்க அந்த மாதிரி கத்துறாங்களோ தவிர்த்து நார்மலாக கத்தலை. அப்போ என்னன்னா மனதின் இயக்கம் அவங்கள விட எனக்கு நல்லா தெரியும். அப்போ யார் பொறுத்து நிதானமாக அவங்களையும் அனுசரித்து கூட்டு போக வேண்டியது யாருடைய கடமை? புரிந்து கொண்ட என் கடமை. கரெக்டு தானே? மனதின் இயக்கமே புரிஞ்சிருக்கு எனக்கு. I am a enlightened person, ஞானி. அப்போ நான் தானே பொறுத்து போகணும். அப்போ வெளியில் ஒருத்தர் இந்த மாதிரி நம்ம கூட பயணிக்கிறவங்க கத்துறதோ ஒரு சண்டை போடுறதோ எல்லாத்தையும் நம்ம என்னவா பார்க்கணுன்னா மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையிலிருந்து அவங்க அந்த மாதிரி டெலிவரி பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனால் உறவுகள் சிதறாது, எதுவுமே ஆகாது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த சூழ்நிலையை எப்படி லாவகமாக ஹேண்டில் பண்ணணுன்னு தான் முடிவுக்கு வருவீங்களோ தவிர அவங்கள எதிர்த்து ஃபைட் பண்ணுற மோட்டுக்கு விடுபட்டுருவீங்க. சொல்கிறது இது ஜோக்குக்கு இல்லை நண்பர்களே, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஏதோ உணர்ச்சி வசத்தை பிடிச்சிக்கிட்டு தான் தொங்கிக்கிட்டு கஷ்டப்படுறாங்க. இது நல்லா புரிஞ்சுதா? வெளியில் நமக்கு நடக்கிற பாதிக்கிற ஒரு நிகழ்வுக்கு இதுதான் சொல்யூஷன். இது ஒரு புறத்துக்கான சினாரியோ. இப்போ நாம் வந்து இதே சேம் அணுகுமுறையை தான் மனநோய் எல்லா டிசீஸுக்கும் இதே அணுகுமுறை தான் கையில் எடுக்கிறோம். Saravanan உக்குள்ளேயே ஒரு இன்டலெக்ட் Saravanan இருக்கிறான், ஒரு சைக்காட்ரிக் Saravanan உம் Saravanan உக்குள்ளேயே இருக்கிறான். போத் ரெண்டு பகுதியும் சேர்ந்தது தான் Saravanan. கடவுள் பாதி மிருகம் பாதி செய்து கல செய்து செய்த கலவை நான் அப்படிங்கிற மாதிரி சைக்காட்ரிக் Saravanan உம் இன்டலெக்ட் Saravanan உமே ஒன்றா பின்னி பிணைஞ்சு தான் ஒன்றாவே இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிறாங்க. சரியா? அப்போது நீ வேலைக்கு ஆக மாட்ட, நீ சரியில்லை, பொழுதுனிக்கும் கை கழுவினே இருக்கிற, திருப்ப திருப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிற, அவன் உன்னை பற்றி கேவலமாக பேசுகிறான், இவன் என்னை பற்றி கேவலமாக பேசுகிறான், நம்மளே அவ்வளோதானா, நம்மளாம் உருப்படவே முடியாதா, நல்லா இருக்க மாட்டோமா, இப்படி எது ஏதோ வருது. நீ பாரு, இந்த சட்டை போட்டால் தான் உனக்கு சக்ஸஸ், இல்லைன்னா வேலைக்கு ஆகாது. மனநோய் இருக்கிறத சொல்கிறேன், இந்த மாதிரி சொல்கிறேன். இதெல்லாம் இருந்தால் தான் நீ அச்சீவ். நான் எனக்கு எப்பயுமே ஒன்பதாம் நம்பரை பார்த்தோன்னா டேஞ்சர் தான். ஒன்பதாம் நம்பர் மட்டும் பார்த்துட்டேன் அன்றைக்கி உருப்படாது.
இது சொல்கிறது சில விஷயங்கள், சொல்லாத விஷயங்கள் உருப்பிட்டது இருக்குது. சாமியை பற்றி தப்பு தப்பாக வர்றது, சாமி கூட உடலுறவு இருக்கிற மாதிரி வர்றது, சாமி மேலே யூரின் அடிக்கிறது, சாமி மேலே காரி துப்புறது. நண்பர்களே, இதெல்லாம் இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்டோரி கேட்டாச்சு. ஓகேவா? சொல்கிறதுக்கே முடியாத மாதிரி அத்தனை ஸ்டோரிகள் இருக்குது. கதையில் உண்மை. ரைட்டா? இப்போ இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷனுங்கிறத இப்போ நமக்கு நமக்குள்ளேயே அவங்களுக்கு இப்போ அவங்கள அவங்க வந்து இப்போ என்ன ஒரு மனநோயாளியாக நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சிங்க. சைக்காலஜிக்கல் Saravanan, இன்டலெக்ட் Saravanan ரெண்டு பேரும் வெறும் இன்டலெக்டே இல்லாமல் இருக்குது. ஆனால் எது டாமினேட்டாக இருக்குது?
சைக்காலஜி டாமினேட்
பாதிப்படைந்த மனநிலை பாதிப்படைந்த Saravanan தான் ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுனால இன்டலெக்ட் Saravanan ல சரியாக செயல்பட முடியல. இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணுறது? வெளியில் நாம் என்ன சொல்யூஷன் பண்ணோம்? சைக்காலஜிக்கல் ஃப்ரெண்டை என்ன பண்ணோம்?
பரிதாபப்படுவோம்.
இல்லை ஒன் அதுக்கு வந்து வெளியில் அவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டிய வேலை இருந்தால் சேரும். ஏன்னா அவனுக்கு ஏன்னா ஃபிசிக்கலாக அவன் வேறு, நாம் வேறு. ஸோ அவனுக்கு வந்து அவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் தராமல் அவனுக்கு என்ன ஃபிசிக்கல் சப்போர்ட் பண்ணுமோ, சாப்பிட பையப்பா என்னப்பா குடிப்பா வந்துட்டு டைம் ஆகிடுச்சு வா அப்படின்னு கூப்பிட்டு போகிறதெல்லாம் இதெல்லாம் செஞ்சோம். அது வந்து வெளியில். இது இப்போ எனக்குள்ளேயே எனக்குள்ளேயே எனக்கு நானே அப்படின்னு வச்சுக்கோங்க. சைக்காலஜிக்கல் ஃபிசிக்கல் ரெண்டு பார்ட் இருக்கு. சை சாரி சைக்காலஜிக்கல் இன்டலெக்ட் ரெண்டு இருக்குது. அப்போது நான் என்ன பண்ணோம், என்னுடைய இன்டலெக்ட் என்ன பண்ணும், சைக்காலஜிக்கலை சரி பண்ண முடியுமா இன்டலெக்டால்?
பண்ண முடியாது.
வெளியில் இருந்த அணுகுமுறையை தயவு செஞ்சு பொருத்தி பார்த்துக்குங்க. வெளியில் என் ஃப்ரெண்டு சஃபர் ஆனதுக்கு என்னால் என்ன செய்ய முடிஞ்சிச்சு? ஒன்றும் பண்ணல. அதாவது வெளியே வேலை இருக்குன்னா அவனை சாப்பிட்றா புடிடான்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. இங்கே சொல்லணுமா ஏதாவது? இங்கே அந்த வேலையும் கிடையாது. ஸோ என்னுடைய சைக்காலஜிக்கலாக நான் செய்கிற வெளிப்பாடுகள் அத்தனைக்கும் இந்த அறிவுபூர்வமான இன்டலெக்ட் என்ன பண்ணணும்னா டோட்டலாக ஃப்ரீடம் கொடுத்துரும். என்ன கூட நடந்துட்டு போட்டு அதை டீல் பண்ணுற எந்த எனர்ஜியும் எந்த சப்போர்ட்டும் என்னுடைய அறிவு இன்டலெக்ட் Saravanan உக்கு இல்லை அப்படின்னு தீர்க்கமாக முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒரு விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால அந்த விஷயம் டெவலப்மெண்ட் ஆகுமா, இல்லை ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் விடுறதுனால டெவலப்மெண்ட் ஆகுமா?
இம்பார்ட்டன்ட் கொடுத்தாதான் டெவலப்மெண்ட் ஆகும்.
இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் வந்து உங்கள் அறிவுபூர்வமாக ஒரு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதனால் மட்டுமே அந்த விஷயம் வளர்கிறது. எந்த விஷயமாகவும் எடுத்துக்கங்க, ரைட்டா? உங்களுடைய சைக்காலஜிக்கலால் எண்ணங்கள், ஃபீலிங்ஸு, ஏதோ ஒரு நிகழ்வுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது இப்படி இருக்கக்கூடாது, இப்படி மாற்றணும், இதுதான் எனக்கு பிரச்சனை, எதையோ ஒன்று எக்ஸ் ஒய் இசட் அந்த காரணத்தையே நம்ம விட்டுறலாம். நம்ம வந்து இன்டலெக்டாக அதை வந்து நம்ம சரி பண்ணணும்னு நம்ம எடுக்கிற முயற்சி என்னென்னா, சைக்காலஜிக்கலை வாலிய ஜெயிக்கவே முடியாது.
வெல்ல முடியாதுமா?
முதல்ல புரிஞ்சுக்கிங்க, ரைட்டா? வாலியை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது தான் இங்கே ரைட்டு. வாலியை ஹேண்டில் பண்ணுறது என்னென்னா, சுதந்திரம் கொடுக்கறது ஒன்று தான் சொல்யூஷன். புரிஞ்சுதுங்களா? அப்போ கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய சைக்காலஜிக்கலான பகுதியை என் அறிவு பகுதி தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருந்தது. எனக்குள்ளே நடக்கிறதே நான் ரெண்டாக பிரித்து சொல்கிறேன், எதிர்த்துக்கிட்டு இருந்தது. இப்போ என்னென்னா, நீ எப்படி வேணால் இருந்துட்டு போ, உன்னை என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு என் அறிவு விளங்கிடுச்சு. That's all. அறிவு விளங்குனதுனால என்னுடைய சைக்காலஜிக்கல் பார்ட் வெளிப்படுத்துறது எதுக்கும் அது வந்து, அதனால் அது வந்து நான் சரியில்லைங்கிற முடிவுக்கு அது போகிறதே இல்லை. ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தாச்சு. ஓகேவா? அப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு விஷயத்துக்கு ஃப்ரீடம் கொடுக்கறதுனால அந்த விஷயம் வளருமா மறையுமா?
குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும்.
டெஃபினட்டாக அது அது எப்படியோ, அதாவது நம்ம நம்மளை பொறுத்த மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறலங்கிற முடிவுக்கு மட்டும் வந்துட்டால் போதும். என்னைக்கு குறையுதுன்னு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நிச்சயமாக அந்த விஷயம் வளர்வதற்கு வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு சொல்கிறது புரியுதா? எப்படி வெளியில் சைக்காட்ரிக்கல் பேஷண்ட்டுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டோமோ, அதே மாதிரி இன்னரில் என்னுடைய அறிவை வச்சு என் மனசில் இது தப்பு அது ஏதோ ஒன்று சொல்லுதில்ல, அதை சரி பண்ணுற எந்த பொறுப்பும் என்னுடைய இன்டலெக்ட் இல்லைங்கிற முடிவுக்கு வர்றது தான். எப்படி மரத்தோட கில்ட்டு ஆணி வேர்னு சொன்னனோ, இந்த ஒட்டு மொத்தமான மனம் சம்பந்தப்பட்ட அத்தனை நோய்க்கான ஆணி வேர் எதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நாம் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸும் முக்கியத்துவத்தினால் மட்டுமே அது வளர்கிறது. நீங்கள் அதுக்கு ரெஸ்பான்ஸ் முக்கியத்துவமும் ரெஸ்பான்ஸும் கொடுக்கலனா அது ஆட்டோமேட்டிக்காக எப்படி அதனுடைய சூடு இருந்துச்சோ அது படிப்படியாக குறைஞ்சி, எனக்கு சொன்ன கார் ஓட்டுறதுக்கு ஒரு ஆறு மாதம் தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னேன் அதனுடைய வேகம் குறையிறதுக்கு. இது அவங்கவுங்க எவ்வளோ டென்சிட்டியில் இருக்கிறாங்களோ அதுலேருந்து ரிலீவ் ஆகிக்க முடியும், படிப்படியாக தான் ரிலீவ் ஆகும். அதாவது அதுக்கு தான் என்ன சொல்கிறதுனா, ஒரு கிளாஸ் வந்து நீங்கள் இங்கே கலந்துக்கிட்டது ஓகே, பட் சேலத்துக்கு வந்தீங்கன்னா வெரி வெரி லவ்லியாக இருக்கும். நான் சொல்கிறது சார், இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஸ்கேன் எடுக்கணும், என்ன எவ்வளோ செலவு பண்ணுறோம், பட் எவ்வளோ செலவு பண்ணியும் எங்கேயும் சரியான சொல்யூஷன் இல்லை. நான் இதுக்கு சொல்ல, நான் எவ்வளோ பேர் ரிசர்ச் பண்ணிட்டேன். நிமன்ஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர், பேர் சொல்ல விரும்பல, அவர் என்கிட்ட பர்சனலாக பேசியிருக்கிறாங்க. இங்கே விழுப்புரத்தில் இருக்கிற ஒரு டாக்டர், அவரும் பேர் சொல்ல விரும்பலை, லெட்டரை எனக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஓசிடியிலிருந்து நைன்டி எயிட் பர்சன்ட் இந்த பகவத் ஐயாவுடைய இந்த அணுகுமுறையினால் நான் விடுபட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. லெட்டர் எழுதி கொடுத்துருக்காங்க சார். அதில் அவர் கொஞ்சம் நல்ல வயசு வந்து எண்பத்தி நாலு அந்த டாக்டருக்கு. அவர் என்கிட்ட எப்படி அப்ரோச் பண்ணாருங்கிற ஒரு கதையும் சொல்லி நான் இதை கம்ப்ளீட் பண்ணுறேன். அவர் என்ன பண்ணார், ஒரு காட்டுக்கார் மாதிரி தான் என்கிட்ட பேசுவார். எனக்கு யாரெல்லாம் தெரியாது, யாரும் ஃபோனில் வரும்போது யாருன்னு தெரியும். என்ன பாரு, ஏப்பா மனுஷன் ஒரே டென்ஷன் ஆகுதுப்பா, என்னப்பா இது ஒன்றுமே பண்ண முடியலப்பா அப்படிம்பாரு. நான் வந்து என்னங்க வயசு உங்களுக்கு ஆகுதுன்னு, எனக்கு எண்பத்தி நாலு ஆகுதுப்பா அப்படி பேசுறது அப்படி தான் பேசுவார்.
நான் ஏதோ பெருசாக இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு, தாத்தா அதெல்லாம் அப்படி தான் இருக்கும், ஏதாவது பண்ண முடியுமா? நான் இப்போ இப்போ இதை சொன்னேன்னா அதே மாதிரி லாங்குவேஜில் தான் அவருக்கு சொன்னேன். அவர் வந்து ஆனால் வந்து பத்து நாளைக்கு ஒருக்கா பதினாலு நாளைக்கு ஒருக்கா இப்படியே பேசிக்கினே இருப்பார். அப்புறம் ஒரு நாள் வந்து பவனுக்கு வந்து காரில் ஒரு டாக்டர்னு போட்டு கார் வந்துச்சு. வந்து இறங்குனார். வந்துட்டு சரவணா அப்படின்னாரு. வாய்ஸ் மட்டும் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு யோசனை பண்ணேன். நான் டாக்டர் பேரை சொல்ல விரும்பல, அது வேண்டாம். ஏன்னா டாக்டர் நான் இதில் வந்து குழந்தைகள் டாக்டர் டிசிஹெச்சாக இருக்கிறேன். எனக்கு பேரெல்லாம் சொல்லிட்டாரு. இருந்தாலும் நம்ம அது வந்து மற்றவங்கள அந்த இது நமக்கு நமக்கு அந்த ஃபீல்டு நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற நோக்கம் நமக்கு கிடையாது. நம்மளுடைய கோர் மெசேஜ் என்ன நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது தான் நமக்கு முக்கியம். ஓகேவா? ஸோ அவர் வந்து சொல்லிவிட்டு உள்ளபடியே சொல்கிறேன், நான் டாக்டராக படித்திருந்தாலும் எனக்கு வேறு துறையில் இருக்கிற துறை இந்த இதில் வந்து I am not expert. எனக்கு எத்தனையோ சைக்காலஜிக்கல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. நான் ஃபாரின் உள்ள இதுக்கு எத்தனையோ எஃபோர்ட் போட்டேன். நாற்பது வருஷமாக மாத்திரையாக முழுங்கி தீர்ந்தனோ தவிர எனக்கு சொல்யூஷன் கிடைக்கவில்லை. பட் இங்கே சொல்யூஷன் கிடைச்சிது. படிப்படியாக மெடிசனை கட் பண்ணி இன்றைக்கி நான் வந்து வித்தவுட் மெடிசன் நார்மலாக நல்லா இருக்கிறேன். நண்பர்களே, ஒருவர் இருவர் இல்லை, கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேருக்கு மாத்திரைகளை மீட்டு எடுத்திருக்கிறது பகவத் மிஷன். இப்போ உங்களுக்கு இன்னொன்று சொல்லிக்கிறேன், மறைமலை நகரில் நம்ம வெங்கட்ராமன், நீங்களும் அந்த வீடியோ பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. இப்போ சென்னைக்கு வரும்போது லாஸ்ட்டு ஃப்ரைடே ஈவினிங் வரும்போது ஃபோன் பண்ணேன். ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப முத கூட அந்த இதை பற்றி பேசியிருந்தேன். திக்கஸ்ட் நண்பர் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக நீ வா, டீ சாப்பிட்டு தான் போனார். டீ கடை எங்கேயும் வச்சுருக்காரு. நான், வனஜா, ஜீவமணி, ஜீவமணி அவங்க ஒய்ஃபெல்லாம் டிரைவர் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆறு ஏழு பேர் ஒட்டுக்கா போனோம். கடைக்கு போனோம். போன உடனே கருப்பு பனியன்னு ஒரு லிங்கி, அதாவது அந்த டீ கடைக்கான அந்த காஸ்டியூம் என்ன அடுக்காரு. போன உடனே பார்த்தோன்னே அப்படி இனம் புரியாத சந்தோஷம் அவருக்கு. எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு பஜ்ஜி சட்னி வச்சு கொடுத்துட்டு எல்லாருக்கும் உனக்கு என்ன லெமன் டீயா காஃபியா என்ன? நான் லெமன் டீனேன், ஒருத்தர் காஃபினாங்க, ஒருத்தர் இஞ்சி டீனாங்க, எல்லாத்தையும் ஆளுக்கு போட்டு கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். எனக்கு வந்து நான் எதை பண்ணியிருக்கனோ இல்லையோ, நான் வந்து உன்னை பார்க்கணும், நீ வந்து என்னை பார்க்குற பாரு, உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நிறையா பேர் ஃபோன் பண்ணுவாங்க, நான் சொல்லிவிடுவேன் எனக்கு அவங்கள மாதிரி டெக்னிக்கலாலாம் எனக்கு சொல்ல வராது. ஏன்னா அவர் சும்மா பெரிய படிப்புலாம் இல்லை அவருக்கு, எனக்கு அப்படிலாம் சொல்ல தெரியாது. நான் ஆனால் இதுலேருந்து நல்லா ஆகிட்டேன், இருபது வருஷமாக மாத்திரை சாப்பிட்டு இப்போ நிப்பாட்டிட்டேன். அதெல்லாம் ஜிஎம்னி ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் நம்ம அது மாட்டேன்னு போனால் அந்த ஸ்டோரி அந்த போயிடும். ஓ அப்போ என்னென்னா அதுலேருந்து அவர் ஃப்ரீ ஆகிட்டதுங்கிறதுல அவர் அவருடைய நன்றி விசுவாசம் பகவத் மிஷன் ஃபவுண்டராக அவர் தன்னை இணைச்சிக்கிட்டார். நாங்கள் வேணான்னு சொன்னோம். நான் வந்து மாத்திரைக்கு ஒரு மாதம் மூணாயிரம் செலவு பண்ணுறேன், வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரச்சு, நான் இருபத்தாயிரம் கூட உனக்கு கொடுக்கலன்னா நான் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அர்த்தம்னு கொண்டு வந்து ஒரு பையில் பத்து ரூபா ஐம்பது ரூபா இருபது ரூபாயா போட்டு ஒரு மஞ்சள் பையில் கொண்டு வந்து கொடுத்தார். நண்பர்களே, உணர்ச்சி கொஞ்சம் ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை. மகாத்மா காந்தி வந்து உப்பு சத்தியாகிரகத்துக்கு ஒரு வேலை செஞ்சாராம். அப்போ வந்து ஒரு பாட்டி தாங்கிட்ட இருக்கிற ஒரு ரூபாயை கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். மீதி அந்த குண்டானில் எவ்வளவோ ஒரு ரூபா இருந்துச்சான். காந்தி அதெல்லாம் எடுக்காம அந்த ஒரு ரூபாயை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டாராம். அப்போ கூட இருந்தவங்க கேட்டாங்களாம், என்னங்க இவ்வளோ ஒரு ரூபா இருக்குது, அந்த ஒரு ரூபா காசு எடுத்து வச்சுக்கணும், இந்த மீதி பணம்லாம் அவங்ககிட்ட இருக்கிறத ஒரு சிறு பகுதி கொடுத்துருக்குறான், இந்த ஆயா கிட்ட இருக்கிறதே ஒரு ரூபா தான், அதையே கொடுத்துருக்காப்புல, இந்த காசு தான் இந்த சத்தியாகிரகத்துக்கான உண்மையான வேல்யூ அப்படின்னாராம். சொல்கிறதோட மீனிங் உங்களுக்கு புரியுதா? அது மாதிரி அந்த டீ கடைக்காரர் செய்த செயல், அதை எப்போ பேசினாலுமே எனக்கு என்னை மீறி எமோஷன் வந்துடும். அதனால் என்ன சொல்கிறேன், டாக்டர்ஸ் நிறைய பேர் ரிலீஃப் ஆகிருக்கிறாங்க. தயவு செய்து இந்த புரிதலை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. எளிமையாக சொல்லித்தராங்க, நல்லா காமெடியாக ட்ராமாலாம் சொல்லித்தரது நோக்கம் ஈஸியாக புரிஞ்சிக்கணுங்கிறதுக்கு தானோ தவிர்த்து இதை வந்து ஒரு விலை உயர்ந்த அன்கம்பேரபுள் மாணிக்கத்தை தூக்கி எரிஞ்சிடாதீங்கன்னு உங்கள்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணுறேன். புரியுதுங்களா? அவ்வளோ வேல்யூ. உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா எப்பயாச்சும் சேலம் ஒரு மூணு நாள் வாங்க. ஒரு அற்புதமான ஒரு மலையேற்றம், நல்ல super food, lemon tea, green tea. அது எங்கே? அது அது நம்ம இடம், இது இன்னொருத்தர் இடம். டோட்டலாக பழம் தாகத்துங்க, என்ன வேணாலும் பழம் சாப்பிட்டுக்கலாம். ஃபால்ஸ் இருக்குது. நான் சொல்கிறது நான் இதுக்கு சொல்லலை. அதாவது என்னென்னா, எப்போ தான் நாம் இயற்கையாக மகிழ்வாக நமக்காக நம்ம வாழ போகிறோம் சொல்லுங்கள். எங்கேயும் ரிசார்ட் போக வேணாம், மூணு நாள் கேம்புக்கு வாங்க, ஜாலியாக இருக்கும். வந்து பாருங்கள் எத்தனை பேர். நான் வந்து இதை என்ன சொல்கிறேன்னா கட்டாயப்படுத்தலை, நீங்கள் உங்களுக்கான வாழ்க்கையை ஒரு முறை ரசித்து பாருங்களேன்னு உங்களை அழைக்கிறேன், அவ்வளோதான். சரியா? அப்போ நீங்கள் எடுத்துக்குங்க இந்த அணுகுமுறையை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு இதுக்கான வீடியோஸ் எல்லாம் நான் வந்து அதில் போட்டு விட்றேன். இதில் இன்னொன்று சொல்லிக்கிறேன், என்னுடைய நம்பரை எல்லாமே அந்த குரூப்லேயே நான் போட்டுடுறேன். Triple nine four two zero five double, அதில் எல்லா புக்லேயுமே இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த மூணு வீடியோவை சைக்காலஜிக்கல் பேஷண்ட் நல்லா இருக்கவங்கள கூட சொல்கிறேன், ஒரு மூணு நாலு தடவை பொறுமையாக பாருங்கள். ஏன்னா இது வந்து வெறும் ரெண்டு நாளில் ஒட்டுமொத்த மன விஷயம் நம்ம அப்படியே கிராஸ் பண்ண முடியாது. அதை திரும்ப திரும்ப கேட்டு நாம் சொல்கிறதில் நீங்கள் என்ன ரிசீவ் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் நோட் எழுதுங்க. அப்படி எழுதிட்டு பார்த்துட்டு பிறகு வாட்ஸ்அப்பில் எப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்னு ஒரு டைம் போடுங்க. டெஃபினட்டாக சொல்கிறேன், இன்றைக்கா நாளைக்கா எப்போங்கிறது நிச்சயமாக நான் பேசுவேன். யாரையுமே விட்டதில்லை, இதுவரையிலும் விட்டது கிடையாது, இனிமேலும் விட போகிறதில்லை. ஸோ அதுக்கான நீங்கள் வந்து என்னுடைய உங்களை ஒரு சகோதரனாக, அண்ணனாக, தம்பியாக எப்படி கூட நீங்கள் வச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டு உங்களுடைய ப்ராப்ளங்களை நீங்கள் என்கிட்ட பேசி அந்த ப்ராப்ளங்களை கலந்து கொள்வதற்கு எப்போவுமே பகவத் மிஷன் உதவிகரமாக தோழமையோடு இருக்கும் என்பதை இந்த இடத்துல கூறிக்கொண்டு, ஒரு அரை மணி நேரம் ஆயிட்ட காலதாமதத்து ஆயிட்டாலும் மிகவும் பொறுமையோடு இருந்து காத்தமைக்கு மிக்க நன்றி.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.